வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாளாக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த ரெண்டு நாட்களில் மட்டும் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலை இந்த சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் முழுவதும் தங்கத்தோட விலை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகளையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து ஒரு டீட்டெயில்டு அனலிசிஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தொன்னா காணப்பட்டது. முப்பத்தி மூன்று ரூபாய் விலை சரிஞ்சு ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டாம். எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாக காணப்பட்டது. இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஆறாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்காம். பத்து கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி பத்தாக காணப்பட்டது. முந்நூற்றி முப்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பதாக காணப்படவில்லை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூறாக காணப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் நம்மளுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நூறு கிராமுக்கு சரிவில் காணப்படவில்லை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. முப்பத்தஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நாற்பதாக காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபதாக காணப்படல. பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்கள்ல ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுற வேலையில எட்டு கிராமோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்துலேருந்து அறுபத்தைந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தாம். எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரமா காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறாம். பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஏழு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்படுது. நம்மளுக்கு மேற்கொண்டு ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இந்திய பங்குச்சந்தையானது திடீரென இரண்டு சதவீதம் உயர்ந்து காணப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூறு புள்ளிகள் இன்று மட்டும் உயர்ந்து காணப்படுகிறது. இப்படி அதனுடைய உயரம் காரணமாக இதை சார்ந்து இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து இந்திய பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்கள் அதிகரிக்கலாம். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்து கடுமையான சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தை இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பிரகாசமாக உள்ளது.